தமிழ்நாடு அரசாங்கம் மாண்புமிகு சட்டப்பேரவையில மாநகராட்சியுடன் இணைக்கப்படுறதா ஒரு அறிக்கையிட்டு இருக்காங்க. இந்த சோமயம்பாளையம் ஊராட்சிங்கிறது ஊராட்சியாவே தொடர வேணுங்கிறது சோமயம்பாளையம் ஊருக்குள்ள அஞ்சு ஹேம்லெட் சார்ந்தது சோமயம்பாளையம் ஊராட்சி. கஸ்தூரிநாயக்கன்பாளையம், காளப்பநாயக்கன்பாளையம், சோமயம்பாளையம், கோநாயக்கன்பாளையம். இது இல்லாம என்ன சுற்றி முழுவதுமா நகர்ப்புறங்கள் ஓரளவு விரிவடைஞ்சு வளர்ந்துட்டு இருக்குது. ஓரளவு தொழில் வளர்ச்சியும் இன்னைக்கு வரைக்கும் அறுபது சதவீதம் விவசாயமா நடந்துட்டு இருக்கு. இதுல மக்களுடைய வாழ்வாதாரங்கிறது ஊரக வேலை உறுதி திட்டத்தின் மூலமா நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம்ங்கிறதும் சிறப்பாக செயல்பட்டு இருக்கு. மற்ற வனத்துறை மற்ற அரசு துறைகளோடு சேர்த்து சிறப்பான ஊராட்சி இன்னைக்கு வரைக்கும் செயல்பட்டு இருக்குது. இந்த சூழ்நிலையில சோமயம்பாளையத்தினுடைய அஞ்சு குக்கிராமங்கள்லையும் தனித்தனியா நடந்த ஊர் ஊர் கூட்டம் அமைப்புல கடந்த வாரத்துல ஒவ்வொரு ஊர்லயும் நடந்த அமைப்பு ஊர் கூட்டங்கள்ல சோமயம்பாளையம் ஊராட்சிங்கிறது மாநகராட்சியோட இணைய விருப்பம் இல்லை, சோமயம்பாளையம் ஊராட்சியாவே தொடரட்டும்ங்கிறது சோமயம்பாளையத்தினோட அஞ்சு குக்கிராம மக்களுடைய ஏகோபித்த ஒருமித்த முடிவு. எல்லாருமே இந்த விஷயத்துல கட்சி, மதம், இனம், பேதம்ங்கிற எந்த பேதம் இல்லாம அனைவருடைய முடிவும் சோமயம்பாளையம் ஊராட்சிங்கிறது ஊராட்சியாவே தொடரணுங்கிறது மக்களோட முடிவு. அது சம்பந்தமா முடிவெடுத்து இன்றைய நாள், அதாவது இன்னைக்கு தேதியில மாண்புமிகு மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடத்தில் சோமயம்பாளையம் ஊராட்சியை மாநகராட்சியோடு இணைக்க கூடாது, சோமயம்பாளையம் ஊராட்சியாவே தொடரணும்னு மரியாதைக்குரிய விதத்துல கேட்டுக்கிட்டு, ஒண்ணு மக்களோட வாழ்வாதாரம் மெயின்.
எதனால இணைக்க வேண்டாம்னு சொல்றீங்க?
சோமயம்பாளையம் ஊராட்சிங்கிறது ஊராட்சியா தொடர்ந்ததுன்னா ஊருக்குள்ள இருக்கக்கூடிய சகல ஆஹ் வளர்ச்சி பணிகளும் எங்களை சார்ந்தது. நாங்களே முடிவெடுத்து ஊருக்குள்ள கிராம நிர்வாகங்களை முடிவு பண்ணி எங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை நாங்க கேட்டு பெற முடியும், பண்ண முடியும், செய்ய முடியும். இன்னைக்கு வரைக்கும் இது நடைமுறையா இருக்குது. மாநகராட்சி ஆயிடுதுன்னா அதுக்கான வாய்ப்புங்கிறது இல்லாம போயிடும். அறுபது சதவிகிதம் விவசாய சார்ந்த பணிகள் சோமயம்பாளையம் ஊராட்சியில் இருக்கு. ரெண்டாவது, எல்லாத்துக்கும் மேல சரிபாதி சரிபாதி மக்கள் சோமயம்பாளையத்துல இருக்கக்கூடிய மக்கள் தொகை சற்றேறக்குறைய முப்பதாயிரம் பேர். முப்பதாயிரம் பேர்ல பதினைஞ்சாயிரம் பேர் வறுமை கோட்டுக்கு சமீபத்திலும் அல்லது கீழ்மட்டத்திலும் இருக்கிறவங்க. பெரும்பாலான மக்கள் தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்துல நூறு நாள் வேலை மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை திட்டத்துல பயன்பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. மாநகராட்சியின் அறிவிப்பு வந்ததுன்னா ஆ சராசரியா முன்னூறு பேர், சராசரியா முன்னூறு பேர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும், அதாவது மொத்த மக்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரத்தி அறுநூறு பேர் பதிவு பண்ணியிருக்காங்க.
சுமார் எத்தனை பேரு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தில்
இதுல சராசரியா முன்னூறு பேர் நூறு நாள் வேலைங்கிறத பகிர்ந்தளிச்சு வருடம் முழுவதும் இன்னைக்கு வரைக்கும் எத்தனை ஊராட்சிகள் நடக்குதுன்னு தெரியல. சோமயம்பாளையம் ஊராட்சியில் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு.
எத்தனை ஏக்கர் வந்து விவசாய நிலங்களா?
விவசாய நிலம் அறுபது சதவீதம் மொத்த சோமயம்பாளையம் ஊராட்சிங்கிறது சற்றேறக்குறைய நாலாயிரம் ஏக்கர், அதாவது ஆயிரத்தி முந்நூறு ஹெக்டேர் பரப்பளவு உள்ள ஏரியா. அஞ்சு ஹேம்லெட், அஞ்சு ஹேம்லெட்டும் அஞ்சு ஹேம்லெட்லையும் விவசாயி இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு தான் இருக்கு. விவசாயி சிறப்பாக நடந்துட்டு தான் இருக்கு.
மாநகராட்சி கூட இணையும் போது உங்களுக்கு பேருந்து வசதி இருக்கு. ஏன்னா அந்த ஊர்ல.
பேருந்து வசதி எங்களுக்கு இன்னைக்கு தேவையான அளவுக்கு தமிழ்நாடு அரசால் செய்யப்பட்டு கொடுத்திருக்குது.
அது நம்மளுக்கு இல்லைங்க.
இருக்குது இருக்குது சில குறைகள் இருக்கத்தான் செய்யுது. ஆனா இதெல்லாம் நிவர்த்தி செய்யக்கூடிய குறைகள் தான். மட்டும்தான் பேருந்து வசதி கொஞ்சம் பற்றாக்குறமா மாநகராட்சி ஒட்டின பகுதியாவே இருந்தாலும் எல்லாத்துக்கும் மேல பத்து வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு கவுண்டபாளையம் துடியலூர் சாரி ஆஹ் வடவள்ளியும் எங்க ஊராட்சி ஒட்டின பகுதியில பத்து வருஷத்துக்குள்ள அந்த பகுதியினோட வளர்ச்சி எல்லாம் என்னன்னு பார்த்தா வரி உயர்வுங்கிற தவிர வேற எதுவுமே இல்லை. வரி உயர்வு ஒன்ன தவிர அந்த பகுதியில வளர்ச்சி பணிகளோ அந்த பகுதியினோட மக்கள் பிரதிநிதிகளை சந்திக்கணும் ஏதாவது ஒரு கோரிக்கைகளை செய்யணும்னு நினைச்சாலோ எதுவுமே முடியல. இணைந்த நண்பர்கள் நிறைய அந்த பகுதியில் இருக்கிறவங்களுடைய கருத்துக்களையும் கேட்டுக்கிட்டு தான் சொல்றோம். மாநகராட்சிங்கிறது எங்களுக்கு வேண்டாம், ஊராட்சியை தொடரட்டுங்கிறது எங்களோட ஒருமித்த ஏகோபித்த முடிவு. அதுதானுங்க எங்க முடிவு. இது சம்பந்தமா ராஜ்குமார்.